அவன் தன்னுடைய கொடிய விஷத்தை கக்குகின்றான். பிளவுபட்ட நாக்கால் உதடுகளை நக்கியபடி கண்களில் விஷம் பொங்க அவரை பார்த்தான். பாம்பின் மேல் கருடன் பாய்ந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் கிருஷ்ணர் காளியனை மீது பாய்ந்தார். இவ்வாறு தாக்குதலே நடந்தபோது காளியன் களைத்து போனான். அவனின் பலம் படிப்படியாக குறைந்தது. உடனே கிருஷ்ணர் அவனின் தலைகளை அழுத்தி பிடித்து அவற்றின் மேல் குதித்து ஏறினார். பாம்பின் தலையில் இருந்த ரத்தினங்களின் ஒளியால் பகவானின் பாதங்கள் சிவந்து காணப்பட்டன. கிருஷ்ணர் அங்கு ஒரு நர்த்தனம் ஆடினார். இதை கண்ட வானவர்கள் மலர் மாறி பொழிந்தார்கள். மத்தளங்களை முழக்கி குழல்களை இசைத்து துதிகளையும் பாடல்களையும் பாடினார்கள். இவ்வாறாக வானுலக வாசிகளான கந்தர்வர்கள், சித்தர்கள் மற்றும் தேவர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தார்கள். கிருஷ்ணர் தன் தலையில் நடனமாடிய போது காளியனுக்கு 100 தலைகள் இருந்தது. ஆதலால் அவன் அந்த 100 தலைகளையும் வைத்து எப்படியாவது கிருஷ்ணரை கீழே தள்ள வேண்டும் என்று நினைக்கின்றான். படிப்படியாக அந்த காளியனிடம் எம்பெருமான் நர்த்தன லீலை புரிந்து அவன் உயிருக்கு போராடும் நிலையானது ஏற்பட்டது. அவன் நஞ்சையும் அனலையும் கக்கினான். இவ்வாறு அவன் தன்னிலிருந்து விஷத்தை வெளிப்படுத்திய போது அவனின் பாவங்கள் குறைய தொடங்கின. மிகுந்த கோபத்துடன் அவன் உயிருக்கு போராடி எம்பெருமானை கொல்வதற்காக ஒரு தலையை உயர்த்தினான். உடனே எம்பெருமான் அவனை கைப்பற்றி அதன் மீது நர்த்தனமாடி பணிய செய்தார். இப்படியாக அந்த காளியன் விஷத்துக்கு பதிலாக ரத்தம் கக்க தொடங்கினான். அவன் முற்றிலும் களைத்து போனான். பகவான் கொடுத்த உதைகளால் அவன் உடல் முழுவதும் நொறுங்கி போயிருந்தன. அவன் புருஷோத்தமனாகிய எம்பெருமான் முழுமுதற் கடவுளே என்பதை அறிந்து கொண்டான். அவரிடம் சரணாகதி அடைவதற்கு அவன் ஆயத்தமானான். அப்பொழுது அந்த காளிங்கனின் மனைவிகள், நாகப்பத்தினிகள் அனைவரும் வந்தார்கள். அவர்கள் இது நிச்சயமாக முழுமுதற் கடவுளாகிய பரம்பொருளே என்று நினைத்தார்கள். எம்பெருமானை துதித்து பாடி எம்பெருமானிடம் சரணாகதி அடைந்தார்கள்.